மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, டிசம்பர் மூன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த தினம் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றத்தை கொடுத்திருக்கிறதா ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறதா என்பதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகம் முழுவதும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தை ஒட்டி உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்துவது, அவர்களுடைய சாதனைகளை நினைவு கூர்வது, அவர்களுக்கான பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிப்பது, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை செய்வது என்று பல்வேறு நாடுகள் பல்வேறு வித முயற்சிகளில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இந்த டிசம்பர் மூன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்பது சம்பிரதாயத்துக்கு கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கிறார்களே ஒழிய உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக இந்த தினத்தை ஒட்டி நம்முடைய சமூகத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்திருக்கிறார்களா என்று பார்த்தால் எனக்கு தெரிந்தவரை பூஜ்ஜியம்தான். குறிப்பாக ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தவரை நான் பல்வேறு நாளிதழ்களை பார்த்துவிட்டேன், பல்வேறு செய்தித்தாள்களையும் பார்த்தேன், சேனல்களையும் பார்த்தேன். எந்த ஒரு இடத்திலும் நம்முடைய பாரத பிரதமர், எல்லோருக்குமான பிரதமர் Modi அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்த்துச் செய்தியை கூட கூறவில்லை என்பதை இங்கே நாம் நினைவு கூற வேண்டும். அவர் ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டு காலத்தில் இந்த நிமிடம் வரை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நயா பைசாவை கூட ஒது ஒதுக்காத ஒரு அரசாங்கமாக Modi அரசாங்கம் இருக்கிறது. எந்த ஒரு திட்டத்தையும் அவர்கள் அறிவிக்கவில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாட்டில் வெறும் அறுபத்தையாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் முந்நூறு ரூபாய் உதவித்தொகை என்பது வழங்கப்படுகிறது. பாக்கி இருக்கக்கூடிய எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் தான் அந்த முந்நூறு வழங்கக்கூடிய உதவித்தொகையோட ஆயிரத்தி இரநூறுவாய் போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், கடுமூலமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி எழுநூறுவாய் போட்டு ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு ஓர வஞ்சனை என்பது ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர், மாற்றுத்திறனாளித்துறையினுடைய அமைச்சர் உயர்திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த டிசம்பர் மூன்று அன்று ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை அறிவிப்பார், குறிப்பாக உதவித்தொகையை உயர்த்தி வழங்கக்கூடிய அறிவிப்பை வெளியிடுவார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம்.
தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னதாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை சென்னையில் திரட்டி ஒரு மாபெரும் தர்ணா போராட்டத்தை நடத்தி அதிலே ஆந்திராவை போல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம், பத்தாயிரம், பதினையாயிரம் என உதவித்தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த போராட்டத்திலே அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் வரவழைத்து அவர்களை சட்டமன்றத்துக்குள்ளேயே பேச வைப்பதற்கான நடவடிக்கையெல்லாம் நாம் எடுத்திருக்கிறோம். இது எல்லாமே முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கும். முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகாமல் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த துறையினுடைய அமைச்சர் அவர் தான். அப்போ டிசம்பர் மாதம் மூணாம் தேதி ஏதாவது மாற்றுத்திறனாளிக்கு அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம். துரதிருஷ்டவசமாக தென் மாவட்டங்கள் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலே கடுமையான மழைப்பொழிவு இருந்ததனால் தமிழ்நாடு முழுவதும் இந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி எந்த நிகழ்ச்சிகளும் நடத்த முடியவில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துவிட்டது. சரி, மூணாம் தேதி நடத்தலை, அடுத்து எப்படி இருந்தாலும் அதுக்கான அந்த ஆண்டுக்குண்டான விழாவை கண்டிப்பாக நடத்துவீங்க, ஏதாவது ஒரு அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் டிசம்பர் ஐந்தாம் தேதி சம்பிரதாயத்துக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு, பேருக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு அதில் முதலமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகள் தலைமைச் செயலகத்திலே கலந்துக்கிட்டு அதோட நிகழ்ச்சியை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களிலும் கிளைகளிலும் இந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிற வகையிலே கொடியேற்று விழா நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட மையங்களில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. எல்லா இடங்களிலும் இனிப்பு வழங்கி சிறப்பாக நாம் கொண்டாடினோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கொண்டாட்டத்தினால ஒரு மனமகிழ்ச்சி தான் ஏற்படுமே ஒழிய பொருளாதாரத்துக்கான ஒரு ஏற்றமோ இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கான நலனோ இங்கே வந்து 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 சேரப்போகிறதில்லை. இப்போ இந்த தினத்தை ஒட்டி தமிழ்நாடு அரசிடம் வந்து என்ன விஷயங்கள் வந்திருக்கு, ஒரு மூன்று விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்பு பயிலும் ஐம்பது பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிஎஸ்ஆர் நிதியின் மூலம் மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றிருக்கிறது. சிஎஸ்ஆர் நிதினா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பெரிய பெரிய தொழிற்சாலைகள், நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களை வைத்து வேலை பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய வருமானத்தில் ஐந்து சதவீதத்தை சமூக நலத்திட்டங்களுக்கு செலவழிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் சாலை போடுதல், பள்ளிகள் கட்டி கொடுத்தல், சுற்றுச்சுவர் எழுப்புதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. அதுக்கு பேர் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி தொழில் நிறுவனங்களிடமிருந்து, தமிழ்நாடு அரசுடைய நிதி அல்ல, பல்வேறு தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த தொழிற்சாலைகளிடமிருந்து பெறப்பட்ட நிதியிலிருந்து ஐம்பது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மடிக்கணினி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு அரசுடைய பால், ஆவின் பால் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஆவின் பாலில் ஒரு கியூஆர் கோடை வந்து அவங்க பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளி வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வீல் சேரில் உட்காந்துருக்காரு, அவரை இன்னொரு பையன் இழுத்துட்டு போகிற மாதிரியும் ஒரு பையன் தள்ளிட்டு போகிற மாதிரியும் போட்டு ஒருவருக்கு ஒருத்தர் ஆதரவோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கிற வகையிலே அந்த படத்தையும் போட்டு, அதாவது ஆவின் பால் பாக்கெட்டில் சென்னை நீங்களாக வேறு முப்பத்தி ஏழு மாவட்டங்களிலும் ஒரு கியூஆர் கோடை வச்சுட்டு அதனை ஸ்கேன் செய்து சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காகவும் அனைத்து உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய பாதுகாப்பை அளிப்பது இன்றியமையாதது என்கிற விழிப்புணர்வினை வலியுறுத்தும் ஒற்றுமையை வளர்ப்போம் உறுதிமொழியினை எடுக்கவும், பின்னர் உறுதிமொழி எடுத்தவர் தனது பெயர் மற்றும் கைபேசி எண்ணை பதிவிட்டு பாராட்டுச் சான்றிதழை பதிவிறக்கம் செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிக்கான விழிப்புணர்வை இவங்க ஏற்படுத்துகிறாங்க. நான் அவர்களையும் சமூகத்தின் ஒரு அங்கமாக நான் பாவிப்பேன் என்று இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி இவங்க தங்களுடைய கருத்தை பதிவிட்டு திரும்ப அவங்க பேரையும் செல் நம்பரையும் பதிஞ்சாங்கன்னா தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு பாராட்டு சான்றிதழ் வரும். இது ஒரு வித்தியாசமான முயற்சி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்னை பாராட்டினாலோ என்னை திட்டினாலோ எனக்கு எனக்கு என்ன லாபம் வரப்போகிறது, எனக்கு என்ன இதனால் கிடைக்க போகுது? டிசம்பர் மூணு முன்னிட்டு நீங்கள் பல்வேறு விஷயங்களை அறிவிச்சிருக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் விரும்புகிற அனைவருக்கும் பைக் கொடுப்போம்னு சொல்லலாம். இன்றைக்கி வங்கிக் கடன் எந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிடைக்க மாட்டேங்குது. ஐம்பதனாயிரம் ரூபா வாங்கினா ரெண்டு அரசு ஊழியர் கையெழுத்து போடணும், இருபத்தையாயிரம் வாங்கினா ஒரு அரசு ஊழியர் கையெழுத்து போடணும். கை இல்லாமல் கால் இல்லாதவனை தொழில் செய்ய விடுறதில்லை. ஏற்கனவே நீங்கள் போட்ட தனியார் நிறுவனங்களில் ஐந்து சதவீத வேலைவாய்ப்பு இன்றைக்கி வரைக்கும் அமலாக மாட்டேங்குது. அரசு துறையில் நாலு சதவீத வேலைவாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. மாற்றுத்திறனாளிக்கு தனியாக டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்கிறது நடக்க மாட்டேங்குது. இப்படி பல்வேறு கோரிக்கைகள் இருக்கின்ற சூழ்நிலையிலே இவையெல்லாம் எந்த வகையில் மாற்றுத்திறனாளியுடைய வாழ்க்கைக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்கள்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி சென்னை சோழிங்கநல்லூரில் கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மனம் சம்பந்தப்பட்ட மறுவாழ்வு சேவைகளை வழங்குவதற்காக விழுதுகள் அப்படின்னு ஒரு கட்டடத்தை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே அதில் பணத்தை செலவிட்டு ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கடுமையாக ஊனமுற்ற, மனவளர்ச்சி குன்றிய, மிக கடுமையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி சிகிச்சை கொடுக்கறது, பேச்சு பயிற்சி கொடுக்கறது, இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் நடக்க போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா இது சென்னையில் மட்டும்தான் இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. படிப்படியாக தமிழ்நாட்டில் இரநூத்தி எழுபத்தி மூணு மையங்களை இது மாதிரியான ஏற்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ வரப்போகுது, என்ன வரப்போகுதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆக இந்த ஒரு அறிவிப்பு மட்டும்தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த கட்டடமே வந்து பார்த்தா ரொம்ப சிறப்பாக வடிவமைச்சிருக்கு. அதை பற்றி ஒரு காணொலி கூட போகிறேன், நீங்கள் பாருங்கள்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கொள்கையுடன் செயல்படும் நம் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மலர நாள்தோறும் புது புது திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கண்ணகி நகரில் ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி செலவில் விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அமையப்பெறவுள்ள இருநூற்றி எழுபத்தி மூன்று மையங்களில் தொடக்க புள்ளியாய் அமைந்திருக்கிறது இந்த முதல் மையம். இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் நாள்பட்ட மறுவாழ்வு சிகிச்சை தேவைகளை நிறைவேற்றும் வகையில் ஆறு மறுவாழ்வு சிகிச்சைகள் ஒரே இடத்தில் வழங்கப்படுகின்றன. இந்த மையத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வி, கண் பார்வை அளவியல், கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, இயன்முறை சிகிச்சை, செயல்முறை சிகிச்சை மற்றும் உளவியல் சிகிச்சை போன்ற ஆறு சேவைகளை வழங்க வல்லுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஆஹ் இன்னைக்கு இங்க சிஎம் வந்து ஒன் ஸ்டாப் சென்டர்னு சொல்லிட்டு இங்க ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆஹ் ஒரு ஃப்ரீ தெரப்பி கிடைக்கிற மாதிரியான ஒரு சென்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
இன்றைக்கி தான் சிஎம் சார் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. இங்கே இருக்க டாக்டர்ஸ்லாம் என் கூட ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உதவியாக இருக்குது.
இந்த மையத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த மையம் நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்படுத்தப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் வளாகத்திற்குள்ளும் வெளியிலும் பாதுகாப்பாக உணர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் வசதிக்காக அவர்கள் அணுகும் வகையில் பாதுகாப்பான கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த மையம் சென்னை மாநகராட்சி, பெருங்குடி, சோழிங்கநல்லூர் ஆகிய மண்டலங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிக்கான அனைத்தும் பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்காங்க.
இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தினை திறந்து வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கிருந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி மகிழ்ந்தார். தாயுமானவரான நம் முதல்வரின் கனிவான பேச்சால் மனமகிழ்ந்த மாற்றுத்திறனாளிகள்.
மூணு புள்ளி எட்டு கோடி ரூபா செலவில் அந்த கட்டடமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதே போல் வந்து இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போதே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு செய்தி, முகநூல் செய்தி வெளியிட்டிருக்காரு. ட்விட்டர் செய்தின்னு கூட எடுத்துக்கலாம். அனைவரையும் உள்ளடக்கிய எதிர்காலத்துக்கு மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதை இந்த ஆண்டுக்கான உலக மாற்றுத்திறனாளிகள் நாள் கருப்பொருளாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. திரும்ப சொல்கிறேன், அனைவரையும் உள்ளடக்கிய எதிர்காலத்துக்கு மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவத்தை, மாற்றுத்திறனாளிக்கான தலைமைத்துவத்தை என்ன? அரசியல் அதிகாரம். எல்லா துறைகளிலும் மாற்றுத்திறனாளிகள் தலைமை பதவிக்கு வர வேண்டும்.
அப்படிங்கிறது தான் ஐக்கிய நாடுகள் சபை அறிவிச்சிருக்கு. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளையும் நலன்களையும் காப்பதுடன் அவர்கள் உயர் பதவிகளுக்கு செல்ல வேண்டும், நல்ல வேலைவாய்ப்புகளை பெற வேண்டும் என்பதிலும் அக்கறை கொண்டு செயலாற்றி வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. சவால்களை கடந்து வெல்வது மாற்றுத்திறனாளியின் சாதனை, அந்த சவால்களை களைவதே நம் கடமை அப்படின்னு சொல்லி ட்விட்டர் பேஜில் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய துறையினுடைய அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறார். இது எல்லாமே வாழ்த்து செய்தி தான். இப்போ நீங்கள் அறிவிச்சிருக்கீங்களே பல்வேறு திட்டங்கள், இவை எல்லாமே வாழ்த்து செய்தி மாதிரி தான். என்னை திட்டினாலோ என்னை புகழ்ந்தாலோ எனக்கு எந்த வகையில் பயனளிக்க போகுது? அப்போ இந்த ஆண்டு நீங்கள் டிசம்பர் மூன்று வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னை பொறுத்தவரை ஏமாற்றம் அளிக்கும் தினமாக தான் இருக்குது, ஏற்றம் அளிக்கும் தினமாக இல்லை என்பது தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தயவுசெய்து தமிழக முதலமைச்சர், எங்களுடைய துறை அமைச்சர், இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் துறையை தன் கைவசம் வச்சிருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர், மாற்றுத்திறனாளி நலனில் அக்கறை கொள்வதாக அவ்வப்போது காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இப்படி மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிப்பது சரியல்ல. அனைவருக்கும் வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை வேலைவாய்ப்பு, ரெண்டாவது உதவித்தொகை. இவற்றை நீங்கள் செய்து கொடுத்தாலே போதும், அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு தமிழக அரசு இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்து செய்ய வேண்டும் என்பதையும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு இந்த காணொலியில் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.